அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது எட்டாம் தேதி ஆகஸ்ட் எட்டாம் தேதி வருகின்ற நாக சதுர்த்தி வழிபாடு எப்படி செய்வது, நாகதோஷம் போகணும் அப்படின்னா என்ன பரிகாரம் செய்யணும், அதை பற்றின பதிவு தான் இது. வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். நாக சதுர்த்தி அப்படிங்கிறது பெண்கள் தங்களுடைய கணவன் மற்றும் குழந்தைகளின் நல்வாழ்வு மற்றும் நீண்ட ஆயுளுக்காக அனுசரிக்கப்படுறது தான் இந்த நாக சதுர்த்தி. இந்த நாளில் நம்ம நாகக்கடவுளை வழிபடுவதால் ஜாதகத்தில் உள்ள பாம்பு கிரகங்களான ராகு மற்றும் கேதுவால் ஏற்படும் துன்பங்கள் குறைஞ்சிடும். குடும்ப நலன், அந்த குடும்பத்துடைய நல்வாழ்வு மற்றும் செல்வத்திற்காக நாக தெய்வங்களின் ஆசீர்வாதங்களை நாடி மக்கள் பிரார்த்தனை செய்யும் தினமே நாக சதுர்த்தி அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி அமாவாசைக்கு அடுத்து வரும் சதுர்த்தி திதி அன்று நாக சதுர்த்தி கொண்டாடுவாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நாக சதுர்த்திக்கு அடுத்த நாள் கருட பஞ்சமி அப்படின்னு கொண்டாடுவாங்க. இந்த அடுத்த நாள் பண்டிகையை இது ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னா, ஒருத்தருடைய வாழ்க்கையில ஐஸ்வர்யங்கள் மற்றும் குழந்தை பேறு ஆகியவை கிடைக்க சர்ப்ப வழிபாடு அவசியங்க. ஒருத்தருடைய ஜாதகத்துல அஞ்சாம் இடத்தில் ராகு கேது இருந்தால் புத்திர பேறு வந்து தடைப்படும். இவங்க நிச்சயம் சர்ப்ப வழிபாடு மேற்கொள்ளணும். ராகு கேது தோஷங்களை போக்க உகந்த நாள் தான் இந்த நாக சதுர்த்தி தினம் அப்படின்னு சொல்லப்படுது. நாக சதுர்த்தி தினத்தன்னைக்கு பாம்பு புற்றுக்கு பால் வைத்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணி அந்த பாம்பு புற்றுக்கு பூக்களால் அலங்காரம் செஞ்சு நீங்கள் வந்து கொழுக்கட்டை நிவேதனம் செஞ்சு நம்ம வந்து மலர்கள் மஞ்சள் எல்லாம் தூவி வழிபட்டால் இந்த நாக ஆராதனை மூலம் செய்வதன் மூலம் நம்மளுக்கு அநேக சௌக்கியங்கள் வந்து ஏற்படும். ராகு கேதுவோட பாதிப்பு வந்து குறையுங்க. இதனால திருமண தடை விலகும், குழந்தை பேறு ஏற்படும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். நாக சதுர்த்தி அன்னைக்கு கோயில்களில் உள்ள நாகர் சிலைகளுக்கு நம்ம அபிஷேகம் செஞ்சு வழிபடணுங்க. பச்சரிசி மாவும் வெல்லமும் கலந்து எள்ளு பொடியும் வெல்லமும் கலந்து பிரசாதங்களை செஞ்சு எடுத்து போய் அபிஷேகம் செஞ்சதுக்கு அப்புறமா நெய்வேத்தியமும் தீபாராதனையும் செய்யணும். அங்கே இருக்கும் சுமங்கலிங்களுக்கு அங்கே வந்து வருவாங்க கோவிலுக்கு, அந்த சுமங்கலிங்களுக்கு வெத்தலை பாக்கு கொடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அது வெத்தலை பாக்கு கொடுக்கறது. தங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற பயபக்தியுடன் ஒரு நாள் விரதம் இருந்து இந்த பூஜையை செய்யணுங்க. இந்த நாக சதுர்த்தி பூஜை செய்யறதால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாக சதுர்த்தி அன்னைக்கு ராகு மற்றும் கேதுவை வழிபடுறதால ஜாதகத்தில் ஏற்படுற எதிர்மறை தாக்கங்கள் வந்து குறையுங்க. இந்த நாளில் ராகுவை ஆளும் துர்கா தேவியை நம்ம வணங்குறதால பாம்பு தொல்லைகள் நீங்கும். பாம்பு கடவுளுக்கு பிரார்த்தனை செய்வதன் மூலம் நம்மளுடைய அல்லது நம்மளுடைய முன்னோர்களிடமிருந்து அவங்க பெற்ற பாம்பு சாபங்கள் எல்லாம் அந்த பாதிப்புகள் எல்லாமே நீங்கிருங்க. திருமணமாகாத பெண்கள் விரதம் கடைபிடிச்சு பாம்புகளுக்கு உணவளித்து தகுந்த துணையை பெற்றுக்கொள் பெற்றுக்கொள்வார்கள் அந்த தினம் அன்னைக்கு. ஸோ நாக சதுர்த்தி அன்னைக்கு மகாபாரதத்தை கதையை வந்து நாகக்கடவுளை வழிபட்ட பிறகு படிக்கிறவங்க உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற சர்ப தோஷத்தை வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம் அப்படின்னு வந்து புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. கருட பஞ்சமி அன்னைக்கும் நம்ம வந்து இந்த இதே இதே பாம்பு புத்துக்கு போயிட்டு நம்ம வந்து அந்த ஆலயத்துக்கு போயிட்டு நாகர் சிலைகளுக்கு அபிஷேகம் நெய்வேத்தியம் எல்லாம் செஞ்சுட்டு நாகர் சந்நிதி மண் அல்லது புற்று மண்ணை எடுத்துட்டு வீட்டுக்கு வரணும். அந்த வீட்டில் வந்து மஞ்சள் கயிற்றில் ஏழு அல்லது ஒன்பது முடிச்சுக்களை போட்டு அம்மன் படம் முன்னாடி விக்கிரகத்தில் வச்சு அணிவிச்சிடணும். கருட பஞ்சமி அன்னைக்கு திருமால் கோயிலுக்கு போயிட்டு கருட பகவானை வழிபட்டால் நாகத்தின் மூலம் ஏற்படும் தொந்தரவுகள் விலகுங்க. விஷப்பூச்சிகள் நம்மளை நெருங்கவே நெருங்காது அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம் இருந்துட்டுருக்கு. ஆகவே மறக்காமல் எல்லாரும் எட்டாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வருகிற வியாழக்கிழமை அன்னைக்கு வர நாக சதுர்த்தியை நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற நாகர் சிலைகளுக்கு போயிட்டு நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் தூவிட்டு நீங்கள் வந்து அபிஷேகம் பாலில் அபிஷேகம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச பால் ஏதாவது பழம் இல்லைனா நிவேதனம் வச்சுட்டு, கொழுக்கட்டை முடியலனாலும் பழம் ஏதாவது நிவேதனம் வச்சுட்டு உங்களுடைய பூஜையை வந்து நீங்கள் வந்து நிறைவு பண்ணிக்கோங்க என்ற இந்த நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலோட நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்த இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.